அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர்.
இன்று முதல்
இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
நான் இங்கு சொல்ல இருப்பதின் அடிப்படையானது, நாம் எப்படி இருப்போம் என்று சிந்திக்கவும் சிந்திக்கக்கூடாது சிந்தியாதிருக்கவும் கற்காவிட்டால் நீங்களும் நானும் வாழ்வில் நித்தியமாய் ஆனந்தம் அடைய முடியாது என்பதாகும். நமது எண்ணங்கள் நம்மை அழிக்கும். உதாரணமாக நேற்றிரவு பகுத்தறிவு மற்றும் கவலை என்பதை பற்றி பேசினோம். கவலை என்பதன் பொருளை கவனித்தால் உங்கள் நினைவுகளால் உங்களையே அழிப்பது என்று பொருளாகும். எத்தனை பேர் தன்னைத்தானே அழிப்பதை காட்டிலும் மேன்மையான வேலை உண்டு என்று நினைக்கிறீர்கள்? நீங்கள் எப்படியோ, ஆனால் பிசாசிடமிருந்து போதுமான பிரச்சனை வருகிறது. அவனுக்கு உதவ நான் விரும்பவில்லை. எனவே நாம் பகுத்தறிவு மற்றும் கவலையை பற்றி நேற்று பேசினோம். அதை பற்றி சரியான வார்த்தைகளை பெற்றோம். ஆனால் காரியங்களை பகுத்தாயவில்லை. நாம் சமநிலையற்ற விதத்தில் காரியங்களை கற்க விரும்பினோம். எதிர்காலத்தை அறிய விரும்பினோம். தேவன் செயல்படும் போது என்ன செய்வார் என்று அறிய விரும்பினோம். எவ்விதமாக செய்வார், யாரை கொண்டு செய்வார் என்றும் அறிய விரும்பினோம். அது கட்டுப்படுத்துவதை பற்றியதாகும். நாம் கட்டுப்பாடாக இருப்பதற்காக அவற்றை அறிந்து கொண்டோம். நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் தேவன் செய்யாவிட்டால் அதை சரி செய்வதற்கு ஒரு திட்டம் வைத்துள்ளோம். ஆனால் அது விசுவாசம் அல்ல. அது விசுவாசம் அல்ல என்பதை புரிந்து கொண்டவர்கள் கையை உயர்த்துங்கள். இப்போது ஒன்றை சொல்லுகிறேன். இதை என் மூலம் இதுவரை கேளாதிருப்பவர்கள் குறித்து கொள்ளலாம். ஏனென்றால் அது பரவசமான கருத்தாகும். பதிலளிக்கப்படாத கேள்விகள் இன்றி விசுவாசம் என்பது கிடையாது. வேறு வார்த்தையில், எந்த சூழ்நிலையிலும் விசுவாசிப்போம். அதற்கு சில காரியங்களுக்கு அந்த சூழ்நிலையில் பதில் கிடைக்கவில்லை என்று பொருளாகும். நமக்கு எல்லாம் தெரிந்திருக்கும் போதும், எல்லா பதிலும் கிடைத்த பின்பும், எல்லாம் பார்த்து அறிந்து கொண்ட பிறகு, எப்பொழுது, யாரால், எப்படி, ஏன் என்பதெல்லாம் தெரிந்த பின்பு விசுவாசிக்க வேண்டியதில்லை. எல்லாம் நமக்கு தெரிந்துள்ளன. நமக்கு புரியாதவைகளும் பதில் கிடைக்காத கேள்விகளும் உள்ளவர்களுக்கே விசுவாசம் தேவை. சிறப்பாக சொன்னால், கிறிஸ்தவன் என்பவனுக்கு மிகவும் பெரிதாக உள்ள காரியம் விசுவாசம் தேவை. இதில் நாம் தேர்ச்சி அடைவது அவசியமாகும்.
எபிரேயர் நான்காம் அதிகாரத்தில் வேதம் சொல்கிறது, தேவனை விசுவாசித்தவர்கள் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தார்கள் என்று. அது படுத்து ஓய்வெடுப்பதை பற்றி கூறவில்லை. அது உள்ளான மனிதனில் ஓய்வாகும். திரும்பவும் படுத்து தூங்குவதை குறிப்பிடவில்லை. எப்போதும் பதற்றமடைந்து கலக்கமடைய தேவையில்லை. தங்கள் ஆத்துமாவில் களைப்படைந்தவர்களை பற்றி இயேசு பேசுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள். உங்கள் ஆத்துமா என்பது உங்கள் மனம், சித்தம் மற்றும் உணர்ச்சியின் தொகுப்பாகும். உங்கள் மனம் உங்கள் உணர்ச்சிகளை பாதிக்கிறது. எனவே நீங்கள் மனதில் பாதிக்கப்படுகையில் உணர்விலும் பாதிப்படைகிறீர்கள். உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு மன பாதிப்பினால் களைப்பும் சோர்வும் அடைந்தேன் என்று தீர்மானித்தேன். மேலும் அடிக்கடி மன உளைச்சல் அடையாதிருக்க வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும் எண்ணத்தை கைவிட வேண்டும். இப்போதும் இங்கே கட்டுப்படுத்தும் மக்கள் சிலர் உள்ளார்கள். நீங்கள் அமைதியாக இருந்தாலும் அதில் உங்கள் மனம் லயிக்கிறது. இப்போது நான் உங்களிடம் வித்தியாசமான காரியங்களை பற்றி பேசப் போகிறேன். ஆனால் அதில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி சொல்லுவேன். <laughs> அதுதான் மற்றவர்களின் காரியத்தில் தலையிடுவதாகும். இன்று உங்களுடன் மற்றவர்களின் காரியங்களில் தலையிடுவதை பற்றி பேசப் போகிறேன். மேலும் தேவன் ஏன் அதை பிரச்சனையாக கருதுகிறார், ஏன் அது நமக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறது? ஏனென்றால் நாம் பிறருடைய காரியத்தை தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, மேலும் இரண்டாவது பிரச்சனை உள்ளது, அவர்களின் காரியத்தை பற்றி பேசுகிறோம். இதை நான் சொல்லும்போது என்னை பாருங்கள். இந்த குறிப்பிட்ட காரியம்தான் கிறிஸ்துவின் சரீரம் மற்றும் உறவுகளிலும் அதிக பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. ஆம், நான் சொல்லும் உலகமகா பிரச்சனையாகும். ஆனால் இன்று ஒரு கூட்டம் விசுவாசிகளான உங்களுக்கு சொல்கிறேன், இது நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. சில நேரம் வளைய வந்து சிலரை பற்றி அறிகிறோம், ஆனால் அதன் பிறகு அவர்களை வெறுக்கிறோம். அல்லது மக்களை பற்றி அதிகம் அறிவதால் அவர்களை மதிக்க முடிவது இல்லை. மக்கள் தங்கள் ஆவிக்குரிய தலைவர்களை உயர்த்தி வைத்து அவர்கள் பரிபூரணமானவர்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுடன் தனிப்பட்ட உறவை நாடுகிறார்கள். ஆனால் மக்கள் உங்களிடம் அந்தரங்க உறவு கொள்ளும் போது அப்போது சிலவற்றை கண்டுபிடிக்கிறார்கள். நீங்கள் பாவி என்று நான் சொல்லவில்லை, ஆனால் நீங்கள் ஒரு மனிதர். எனவே உங்கள் ஆள் தத்துவத்தில் சில குறைகள் இருக்கும். அதனால் ஆறு மணிக்கு எழுந்திருக்கும் போது முழு அபிஷேகத்துடன் எழாததால் சில சமயம் உங்கள் நிதானத்தை இழக்கின்றீர்கள். தேவும் நானும் சில விவாதம் செய்து அதனால் மக்களை சில நேரங்களில் சந்திக்காமல் அதிருப்தி அடைய செய்கின்றோம். பிறகு மக்கள் உங்களுடன் நெருங்கி பழகி உங்களை நன்கு அறியும் போது நட்பின் ஆவியுடன் உங்களை மதிக்காமல் போகின்றார்கள். ஆனால் நீங்கள் ஆவிக்குரிய தலைவர்களை மதியாத போது என்ன நடக்கும் என்று உங்களுக்கே தெரியும் அல்லவா? அவர்களிடமிருந்து எதையும் பெற மாட்டீர்கள். எனவே பின்பு நாம் அந்த திருச்சபையை விட்டுவிட்டு வேறு சபைக்கு செல்கிறோம். ஆனால் நமது கெட்ட சுபாவத்தை நம்முடன் கொண்டு போகிறோம். அங்கே சென்று நாம் முன்னிருந்த இடத்தை பற்றி பேசி புதிய இடத்தின் மீதும் சாபத்தை கொண்டு வருகிறோம். ஏனென்றால் சண்டை உள்ள இடத்தில் அபிஷேகம் இருக்காது. நான் உங்களை அங்கே பார்த்தேன். நீங்கள் அனைவரும் டிவியில் பார்த்துக் கொண்டிருந்தீர்கள். நான் உங்கள் வேலையை பாருங்கள் என்று பேசுவதால் டிவியை நிறுத்த மாட்டீர்கள் அல்லவா? நான் சொல்கிறேன், இன்று நான் மெதுவாகத்தான் பேசுவேன். இது மிகவும் முக்கியம் என்று நம்புகிறேன். எனக்கும் இது வேண்டும், உங்களுக்கும் வேண்டும். ஏனென்றால் நாம் அனைவரும் சில நேரத்தில் சிக்குகின்றோம். என்னுடைய வாழ்வில் நான் பிரச்சனைகளில் சிக்கிய தருணங்கள் உண்டு. அது சொல்லக்கூடாதவற்றை சொன்னதால் மற்றும் நான் நியாயம் தீர்க்க வேண்டாதவற்றை நியாயம் தீர்த்ததால், என் அபிப்பிராயம் தேவைப்படாத காரியங்களில் என் அபிப்பிராயத்தை சொல்வதாலும் நான் பிரச்சனைகளில் சிக்குவேன். பிறகு என்னை நானே கட்டுப்படுத்திக் கொள்வேன். நீண்ட நாட்களுக்கு நான் வாய்ப்பூட்டு போட்டுக் கொள்வேன். யாருக்கும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். எல்லாவற்றையும் விட்டு ஒதுங்கி இருப்பேன். ஆனால் மக்களான நாம் எப்படி உள்ளோம்? கொஞ்ச நேரம் எல்லாம் சரியாக செல்ல ஆரம்பித்தவுடன் மறுபடியும் பழையபடியே கொஞ்சம் வாலாட்ட ஆரம்பிக்கின்றோம். ஒருவேளை ஆரம்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்படி நாம் பழையபடியே செய்ய வேண்டும் என்று தோன்றும். பின்பு வெகு சீக்கிரம் பிரச்சனைகளில் சிக்குவோம். பின்பு உனக்கு சொன்ன நபர் நீதான் சொன்னாய் என்று அறிந்து கொள்வார். நீதான் சொன்னாய் என்பார். இப்போது இவற்றால் நீ வெட்கமடைவாய். அது ஒரு குழப்பமாயிருக்கும். இதற்கு ஏதாவது பதில் உண்டா? எனக்கு தெரியாது. ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் அடிக்கடி எதையாவது ஒருவரிடம் சொல்லிவிட்டு பிறகு இது யாருக்கும் சொல்லாதே என்கிறோம். <laughs> அதை ஒருவருக்கும் சொல்லக்கூடாது என்றால் ஆரம்பத்திலேயே நாம் வாயை மூடிக்கொண்டு இருந்துவிட வேண்டும். முடிவாக எல்லோரும் ஒவ்வொருவரிடம் எதையாவது சொல்லி அதை யாருக்கும் சொல்லாதே என்கிறார்கள்.
சமீபத்தில் இதை பற்றி நினைத்தேன். நாம் ஏன் இதை செய்கிறோம்? நமது பிரச்சனை தான் என்ன? நமது மாம்சத்தில் தங்கியிருந்து மற்றவர்களை பற்றி அறிய தூண்டுவதும் பிறகு புறங்கூற வைப்பதுமான இந்த வியாதி என்ன? இன்றைக்கு பேசப்போவதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அறையில் உள்ள மனிதர் யாவரும் ஒரு விஷயம் எப்பொழுதும் நாம் எல்லோரையும் சொல்ல முடியாது, ஆனால் சிலர் இவ்விஷயத்தில் பாதிக்கப்படாமல் இருக்கலாம். கவனியுங்கள், அங்கே உட்கார்ந்து கொண்டு என்னிடம் போய் சொல்கிறீரா? ஒரு பிரச்சனையை சொல்லும்போது இந்த பெண்ணிடம் சொல்லலாம், இந்த புஷ்யா உடை அணிந்துள்ள இவளிடம் கதையை சொல்லலாம். ஒருவேளை மூன்று நிமிட கதை. அதை பக்கத்தில் உள்ளவரிடம் சரியாக சொல்ல சொன்னால் அபிஷேகத்தை போல இனிமை மற்றும் ஆச்சரிய விதமாக அவளும் மற்ற அனைவரும் அது என் கணவரிடம் வருவதற்குள் அது துவங்குவதைப் போல இருக்காமல் மாறிவிடும். ஏனென்றால் ஒவ்வொரு நபரும் தன் சொந்த வார்த்தையை அதில் இணைத்திருப்பார்கள். தன் உடல் அசைவு அதில் இணையும். ஒருவேளை வார்த்தைகள் மாறாவிட்டாலும் நீங்கள் சொல்லும் விதம் மாறுபடும் போது கேட்கிற அடுத்த நபரை அது பாதிக்கிறது. இதை நான் எப்படி அறிந்தேன் தெரியுமா? எங்கள் அலுவலகத்தில் ஐநூறு பேர் வேலை பார்த்து கொண்டு இருந்தோம். எனவே நிர்வாகத்திலும் நிறைய பேர் இருந்தார்கள். நான் தினமும் தொழிலாளிகளுடன் தொடர்பு கொள்வதில்லை, ஏனென்றால் அவ்வளவு பேரையும் சமாளிக்க முடியாது. எனவே ஒரு சில மேல்மட்ட நிர்வாகிகளுடன் மட்டும் தொடர்பு கொள்வேன். அவர்கள் இந்த எல்லோரையும் சந்திக்கிறார்கள். ஆனால் அவர்களை பற்றிய காரியங்களை சில நேரம் என்னிடம் கொண்டு வரும்போது பிரச்சனை ஏற்பட்டது. பொதுவாக அது என்னிடம் வரும்போது மிக மோசமாக இருக்கும். ஏனென்றால் அதை நான் அவசியமாக கையாள வேண்டும். ஆனால் துவக்கத்தில் நான் அதை கையாள மாட்டேன். நான் கையாள்வதற்கு அந்த செய்தி சரியானதாக இருக்க வேண்டும். பல மக்களின் அபிப்பிராயம் எனக்கு தேவையில்லை. உண்மையை அறிய வேண்டும். அவர்களை கண்டுபிடித்து விட்டேன் தெரியுமா? சிலர் சிலவற்றை சொல்வார்கள். இது எப்போதும் நடப்பதில்லை, ஆனால் அது நடந்தது. அவர்கள் வந்து என்னிடம் சொல்வார்கள், இவர் செய்தார், இவர் சொன்னார், மற்றும் இவர்கள் இப்படி, அவர்கள் அப்படி, அவர்கள் மற்றபடி. நான் அவர்கள் அனைவரையும் நம்பாமல் நேரில் சென்று விசாரித்து சூழ்நிலை அவ்வளவு மோசமில்லை என்று அறிவேன். மேலும் அது அவ்வளவு பெரிய காரியமல்ல என்று கண்டறிவேன். ஓ, அது எனக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் அவைகள் நல்லவை. அவர்கள் எதுவும் பிரச்சனை ஏற்படுத்த நினைக்கவில்லை. இங்குதான் இது நடக்கிறது. இங்குள்ள ஒரு நபருக்கு அந்த நபருடன் இரண்டு மூன்று முறை ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது இந்த பிரச்சனை நடக்கிறது. இதனால் அவர்கள் நெருக்கப்படுகிறார்கள். எனவே அவர்கள் நிதானமின்றி உணர்ச்சி வசப்படுகின்றார்கள். இப்பொழுது அவர்கள் வந்து இந்த கடைசி நிகழ்ச்சியை சொல்லுகின்றார்கள். ஆனால் அதை கோபத்துடனும் ஆத்திரத்துடனும் அதன் இயல்பான நிலையை காட்டிலும் மிகைப்படுத்தி சொல்லுகிறார்கள். எனவே நான் சென்று அதனுடன் சரியற்ற நிலையில் செயல்படுகிறேன். நான் எதையாவது சொல்ல வேண்டுமானால் அதை அவசியத்தின் காரணமாக சொல்ல வேண்டும். <laughs> நமது நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். அத்துடன் விவரங்களை சொல்ல வேண்டுமே தவிர நம் அபிப்பிராயத்தை சொல்லக்கூடாது. இன்று உங்களோடு பேசுகிறேன். உறவுகளை காப்பதை பற்றி நான் சொல்லுகிறேன். பிரச்சனையில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதை பற்றி சொல்லுகிறேன். எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்க விரும்புகிறீர்கள்? மற்றவர்களின் விஷயத்தில் தலையிடுவது நமது மகிழ்ச்சியை கெடுக்கும் என்று தெரியுமா? அது சீக்கிரம் வரும் என்று தெரியும், இவ்வளவு விரைவில் வரும் என்று தெரியாது. மற்றவர்களின் காரியத்தில் மூக்கை நுழைப்பது உங்கள் மகிழ்ச்சியை கெடுக்கும். ஆவிக்குரிய தலைவர்களை பற்றி என்ன நினைக்கிறோம் என்று எனக்கு தெரியாது, ஆனால் மக்கள் என்னை கவனிக்கிறார்கள். ஒரு முறை ஒரு மளிகை கடையில் ஒரு பெண் ஓரத்தில் வந்து என்னிடம், ஓ ஆ இது நீங்கன்னு என்னால நம்பவே முடியல, இங்க என்ன செய்யறீங்க? நான் மற்றவர்களைப் போல நாங்களும் சாப்பிடுகிறோம் என்றேன். மக்களை பற்றி இவ்வித தவறான எண்ணம் கொள்கிறோம். மற்றவர்களைப் போல நாங்களும் பல் விளக்கவும் குளிக்கவும் வேண்டும். ஆமென். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினொன்று. நான் வேதத்தில் உள்ளதை தவிர வேறு ஒன்றையும் போதிக்க மாட்டேன். எனவே இந்த வசனத்தை நான் கூறுபவற்றிற்கு ஆதாரமாக்குவேன். இதை உங்கள் விருப்பமாகவும் முயற்சியாகவும் கொள்ளுங்கள். எனவே நமக்கொரு இலக்கு வேண்டும். மேலும் நாம் முதலாவதாக அமைதலுடன் வாழ வேண்டும். இரண்டாவதாக சமாதானம் வேண்டும். மூன்றாவதாக நம் சொந்த காரியத்தை கவனிக்க வேண்டும். நான்காவதாக கைகளால் வேலை செய்ய வேண்டும். நாம் முன்பு சொன்னதை போல செய்ய வேண்டும். எனவே சொல்லுங்கள், நான் அமைதலுடன் வாழ வேண்டும், சமாதானத்துடன் வாழ வேண்டும், என் சொந்த வேலையை செய்ய வேண்டும், என் கைகளால் வேலை செய்ய வேண்டும். நீங்கள் எல்லோரும் அதை சொல்லவில்லை, உங்களை சொல்ல வைக்கிறேன். பக்கத்தில் இருப்பவரை அசைத்து சொல்லுங்கள், எழுந்திரு. சரி, நான் நேற்றிரவு கடினமாய் உழைத்தவள். சொல்லுங்கள், நான் அமைதலோடும் சமாதானத்துடன் வாழ வேண்டும். நாம் அனைவரும் சேர்ந்து சொல்லும்போது அது உயிரோட்டமாக உள்ளதல்லவா? சொல்லுங்கள், நான் என் காரியத்தை மட்டும் கவனிக்க வேண்டும். மறுபடியும் சொல்லுங்கள், இன்னும் ஒரு முறை.
இப்பொழுது ஒன்றை சொல்கிறேன், எல்லாம் உங்கள் வேலை என்று நினைத்தால் பெருமை வந்துவிடும். உங்களுக்கு வழிகாட்டுகிறேன். ஒரு பகுதியில் உங்களுக்கு பொறுப்பு இல்லை என்றால் அதை பற்றி கருத்து கூறக்கூடாது. ஊ, அது நல்லது இல்லையா? ஹல்லேலூயா. மக்கள் அபிப்பிராயம் தேவை என்று எண்ணுகிறார்கள். இவ்விதமாக என்னவென்றால், நான் செய்வதை செய்யுங்கள், இந்த பகுதிகளில் எனக்கு அதிக பிரச்சனை இல்லை, பிரச்சனை இருந்தால் நான் வெளியிலேயே இருந்து விடுவேன். மக்கள் மத்தியில் வரும் அனைவரையும் பற்றி மக்கள் தங்கள் கருத்துக்களை சொல்லுவார்கள். என் உடையை பற்றி, எனது இதை பற்றி, எனது வேறு காரியத்தை பற்றி சொல்வார்கள். அதை பற்றி உங்களுக்கு அக்கறை வேண்டாம். என்னை அலங்கரிப்பது உங்கள் வேலை அல்ல, எனக்கு உடை வாங்கி தர வேண்டாம். அது புரிகிறதா? அது உங்கள் பொறுப்பல்ல. எனவே உங்கள் அபிப்பிராயம் தேவையில்லை. பலவிதமான நமது அபிப்பிராயங்களை மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளாமல் தடுக்கிறது. இந்த மாநாட்டிற்கு வருவதால் மற்றும் திருச்சபைக்கு சென்று தேவனுடைய வார்த்தையை கேட்டு ஆராதனையில் பங்கு பெறுவதால், வெளியே சென்று காரில் உட்கார்ந்து நடந்தவற்றை எடை போடுவதால் மக்களுக்கு என்ன நன்மை என்று நினைக்கிறீர்கள்? <laughs> இதைவிட வீட்டிலேயே இருந்து விடலாம். என்னவென்றால் திருச்சபைக்கு சென்று புலம்புவதை விட வீட்டிலேயே புலம்பலாமே. அவ்வளவு மோசமாக நினைத்து அந்த இடத்தை நீ விரும்பாவிட்டால் வேறு இடத்திற்கு சென்று சந்தோஷமாக இருங்கள். மாறாக அங்கேயே இருந்து கொண்டு விஷமம் செய்யாதீர்கள். நீங்கள் என்னை பார்த்து சிரிக்கவில்லை, எனவே நான் சிரிக்க வேண்டும். பின்பு நாம் சொல்ல வேண்டும், நாம் வேலை செய்தால் தீவிரமாக இருந்தால் உங்கள் கைகளால் வேலை செய்யுங்கள் என்று அவர் சொல்லும் காரணத்தை எத்தனை பேர் புரிந்து கொண்டீர்கள்? ஏனென்றால் உண்மையில் நாம் உழைப்பவர்களாய் இருந்தால் மற்றவர்களுடைய காரியத்தில் தலையிட மாட்டீர்கள். அதனால் பவுல் அப்படி சொன்னார். விதவைகளை பற்றி கூறுகையில் அவர் கூறுகிறார், முதிர் வயதான விதவையானால் அவள் மறுமணம் புரிவது அவசியம் இல்லை. அதை பாவம் என்று சொல்லவில்லை, ஆனால் அது தேவையில்லை என்கிறார். அவள் இளவயதாயிருந்தால் அவள் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும். இல்லையானால் அவள் சோம்பேறியாகி வீண் பேச்சுகளில் ஈடுபட்டு வீணாய் காலம் கழிப்பாள். வேலை ஒன்றும் செய்யாதிருப்பவர்கள் சில சமயம் பெரிய பிரச்சனையாக இருப்பதை எங்கும் காண முடியும். ஏனென்றால் செய்வதற்கென்ற வேலை ஒன்றுமில்லாதவர்கள் உட்கார்ந்து கொண்டு வேலை செய்யும் மக்களிடம் குறையை கண்டுபிடித்துக் கொண்டிருப்பார்கள். மற்றவர்கள் சொல்லும் விதத்தில் நாம் வேலை செய்யாதிருக்கலாம், ஆனால் நாம் எதையாகிலும் செய்கிறோமே என்று தேவனை துதியுங்கள். ஹல்லேலூயா. நாம் காரியங்களை தெரிந்து கொள்ளவும் அவற்றை பிறரிடம் சொல்லவும் அடிமைப்பட்டிருக்கிறோம். அது நம் மாம்சத்தில் உள்ள ஒரு வியாதியாகும். மாம்சம் என்னும் கிரேக்க வார்த்தையை பார்த்தால் சாரெக்ஸ், சாரே இக் இஸ், அதன் அர்த்தம் தெரியுமா? மிருக உணர்வு. <laughs> ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் வசனம் ஒன்று இரண்டு. வருத்தமான காரியம் என்னவென்றால் கெட்ட செய்தியை சுவிசேஷத்தை விட மிக வேகமாக செல்கிறது என்பதுதான். நாம் சுவிசேஷம் சொல்வதிலும் கெட்ட செய்திகளை பரப்புவதில் ஆர்வம் காட்டுகிறோம். அவர் விக்கிரகத்திற்கு படைத்த உணவை குறிப்பிடுகிறார். ஆனால் அவர் சொல்கிறார், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை குறித்து இவைகளை குறித்து நம் எல்லோருக்கும் தெரியும் என்று சொல்லுகிறார். ஆனாலும் வெறும் அறிவு பெருமையை உண்டாக்கும், தங்களையே மேன்மையாக உயர்த்தி பெருமை கொள்ளுதல். ஆனால் அன்பு, பாசம் மற்றும் நல்லெண்ணம் மற்றும் உதாரத்துவம் பூரணத்துவத்தில் வளருவதற்கும் விருத்தி அடைவதற்கும் உற்சாகம் அளிக்கிறது. யாரேனும் தேவ காரியங்களில் அறிவடைந்து முதிர்ச்சி அடைந்ததாக கற்பனை செய்தால் அன்பின்றி அவர் இன்னும் புரிந்து தெளிந்து உறுதியாகவும் தெளிவாகவும் உணரவில்லை. மேலும் நெருக்கமாக எதையும் பழகி அவர் அறிய வேண்டிய விதத்தில் அறியவில்லை என்று பொருளாகும். எனவே அவர் சொல்கிறார், சரி, எல்லாம் தெரியும் என்று எல்லோரும் சொல்கிறீர்கள், ஆனால் அது உங்கள் பெருமையின் தோற்றமே ஆகும். மேலும் அவர் எல்லாம் தெரியும் என்று நீ சொல்லியும் அன்பில் நடக்காவிட்டால் ஒரு வெளிப்பாட்டை சொல்லுகிறேன், உனக்கு ஒன்றும் தெரியாது. எனவேதான் பவுல் நாம் கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான காரியம் அன்பில் நடப்பது என்கிறார். அன்பில் நடப்பதின் ஒரு உண்மையை நான் சொல்லுகிறேன். அன்பு எப்போதும் சிறந்தவற்றையே நம்பும். ஒருவர் செய்யும் காரியத்தை நான் பார்க்கையில் அது நல்லதாகவும் கெட்டதாகவும் கூட இருக்கலாம். நாம் காரியங்களை பார்க்கிறோமா, தூரத்தில் இருந்து பார்க்கிறோமா, அல்லது அதில் கொஞ்சத்தை மட்டும் கேள்விப்படுகிறோமா? உண்மையில் எல்லா விவரங்களும் நம்மிடமில்லை. அது நன்மையாகவும் இருக்கலாம், வேறு விதத்திலும் இருக்கலாம். ஆனால் அதை தவறாகவே புரிந்து கொள்ளும் வியாதி நமது அனைவரின் மாம்சத்தில் உள்ளது. நல்லதை விசுவாசிக்கவில்லை என்றால் நாம் அன்பில் நடக்கவில்லை என்ற அர்த்தம். சில உதாரணங்கள். நானும் தெய்வம் கடைக்கு வந்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். சண்டை இல்லாமல் வாழ்வதை பற்றி போதிக்கிறோம் என்று அனைவருக்கும் தெரியும். மற்றும் அன்பை பற்றியும் நல்லவர்களாக வாழ்வதை பற்றியும் பேசுகிறோம். எங்கிருந்தோ ஒருவர் எங்களை பார்த்து விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். நாங்கள் போகிறோம், எனக்கு தெரியாது. ஒருவேளை நான் உள்ளே செல்கிறேன், இப்படி நான் இருந்திருப்பேன். எனவே ஒருவர் சொல்லுகிறார், ஐயா, நான் ஜாய்ஸையும் தேவையும் ஸ்டோர்ல பார்த்தேன். அவங்க அவங்க வருத்தமாக இருக்காங்க, அவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க. இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ஆம், நாங்கள் விவாதித்திருக்கலாம், ஆனால் வேறு எதையாவது பற்றி பேசி இருக்கலாம். அது ஒருவேளை அந்த காரியம் எங்களுக்கு வருத்தமாய் கூட இருந்திருக்கலாம். அது எங்களுக்கு தொடர்பற்றதாகவோ எங்கள் உறவு தொடர்பாகவோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டிருந்ததாலும் என்ன பேசுகிறோம் என்று அவர்களுக்கு தெரியாததாலும் அவர்கள் மோசமாக கற்பனை செய்து கொண்டார்கள்.
அவ்விதமான கதை ஒன்று ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு சென்றால் சீக்கிரத்தில் இப்படி மாறும். கேள்விப்பட்டியா, தேவும் ஜாய்ஸும் இப்ப மோசமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நான் கேள்விப்பட்டேன் அவங்க விவாகரத்து செய்ய போறாங்க. கவனியுங்கள், அவ்வளவு மோசமாக பேச மாட்டார்கள் என்று சொல்லாதீர்கள். அது அப்படித்தான் நடக்கும். நான் மிகவும் மோசமானவற்றை கேள்விப்பட்டேன். எங்கே தெரியுமா? வேதம் சொல்கிறது, இரண்டு மூன்று பேரின் சாட்சி இல்லாமல் ஒன்றையும் நம்பாதே. கவனிக்கிறீர்களா? இரண்டு மூன்று பேரின் வாயினால் கேட்காமல் எதையும் நம்ப வேண்டாம் என்று வேதம் சொல்கிறது. சமீபத்தில் யாரை பற்றியோ ஒன்றை நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையானால் அதை நான் விசாரிக்க வேண்டும். எனவே நான் எதையும் தீர்மானமாக செய்வதற்கு முன்பு மூன்று நான்கு பேரிடம் விசாரித்தேன். ஏனென்றால் நான் சொன்னதைப் போல நாம் கேட்பதையெல்லாம் நம்பிக்கொண்டு பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறோம். யாரையாவது எதையாவது கூறும் ஒவ்வொரு முறையும் தங்கள் அபிப்பிராயத்தால் சாயம் பூசி சம்பவத்தை மட்டும் கூறாமல் கலப்படமாய் சொல்லுகின்றார்கள். அதோடு அவர்களுடைய அபிப்பிராயமும் சொல்கிறார்கள். அதில் அவர்களின் உணர்ச்சிகள், தங்கள் உடலின் அசைவுகள் எல்லாம் சேர்ந்து வித்தியாசமாக உள்ளது. எனவே இன்றைய நிலைமைக்கு இதுதான் நல்லது. மற்றவர்கள் செய்வதை அறிய துடிக்கிறோம். நாம் கேட்கக்கூடாத கேள்விகளை கேட்கிறோம். நாம் ஜெபிக்கிறோம். நாம் கூறுகிறோம், இன்னாருக்கு பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன், அத நீ கேட்டியா? <laughs> ஓ, நீ கேட்கல, நல்லது, பிறகு நானும் சொல்லக்கூடாது. <laughs> நீ என்னை போல இருந்தால் அதை அவர்கள் உனக்கு சொன்ன உடனே நீ அவர்களை ஒரு அறை விடுவாய். அது எப்படி? <laughs> எனக்கு சொல்லுங்க, நீ எனக்கு சொல்லணும், நீ ஆரம்பிச்ச, இப்ப சொல்லு. நான் இப்போதில் இருந்து உறுதி செய்துவிட்டேன், நான் இல்லை என்று சொல்ல போகிறேன். நான் கேட்கவே இல்லை. ஏனென்றால் பலர் என்னிடம் சொல்வாயா என்று கேட்க மாட்டார்கள். உன்னை பிடிக்கும்படி சாத்தான் அவர்களை பயன்படுத்துகிறான். இங்கு என்னிடம் ஒரு செய்தி உண்டு. அது என்னவென்று உங்களுக்கு தெரிய வேண்டும். அதை அறியாவிட்டாலும் அதை பற்றி கவலைப்படுவது இல்லை. அதை அறியாமலேயே சந்தோஷமாய் உள்ளோம். யாரிடமாவது நீங்கள் கூறினாலும் கவலை இல்லை. நான் கடினமாய் பேச விரும்பவில்லை. ஆனால் சொல்ல விரும்புவது நான் உங்களுக்கு மட்டுமல்ல எனக்கும் நினைவுறுத்திக் கொள்கின்றேன். அது இதுதான்: உன்னுடைய வேலையை மட்டும் கவனி. வாயை திறக்க வேண்டாத விஷயங்களில் உங்கள் கருத்துக்களை நீங்களே வைத்துக்கொண்டு வாயை மூடிக்கொண்டு இருங்கள். நமக்கு அதிக நண்பர்கள் இருப்பார்கள். நாம் இப்படி செய்தால் இன்னும் அதிக மன அமைதி ஏற்படும். மற்றவர்கள் விஷயத்தில் நேரத்தை விரயமாக்க வேண்டாம். உங்கள் சொந்த வேலைகளே அதிகமாக உள்ளன. நான் சொல்வேன், நான் உங்களிடம் பேசுவது எனக்கும் பொருந்தும். இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டால் அது உங்கள் வாழ்வையே மாற்றி அமைத்துவிடும்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.